ஆடிக்கு தள்ளுபடி, தீபாவளிக்கு தள்ளுபடி, பொங்கலுக்கு தள்ளுபடி, புது வருஷம் பிறந்தா தள்ளுபடி, இப்படியே போனா புது மாசம் பிறந்தா தள்ளுபடி, புது வாரம் பிறந்தா தள்ளுபடி, ஏன் பொழுது விடிஞ்சாங்க கூட தள்ளுபடின்னு சொல்லிடுவாங்க போல இருக்க. அப்ப உண்மையான விலை எதுங்க? குழப்பமா இருக்குதுல்ல? உலக மார்க்கெட்ல நிர்ணயிக்கப்படுற தங்கத்தோட விலைய யாராலையும் குறைச்சு தர முடியாதுங்க. ஏதோ சேதாரம் செய்கூலிங்கிற பேர்ல விலையை கூட்டி போட்டு பின்னாடி குறைக்கிறாங்க. நல்லா யோசிங்க. எல்லா கடைகளையும் விட சரியாக நிர்ணயிக்கப்பட்டு எந்த விதமான தள்ளுபடியும் தர முடியாத குறைந்தபட்ச விலையாக இருந்தால் மட்டுமே பிக்சட் பிரைஸில் விற்க முடியும். ஸ்ரீகுமரன்ல எல்லாமே பிக்சட் பிரைஸ். மார்க்கெட்லயே அதாங்க லோயஸ்ட் பிரைஸ். எந்த குழப்பமும் இல்லாம நகை வாங்கலாம், நிம்மதியா வீட்டுக்கு போகலாம்.
ரெட்டிப்பு கலெக்ஷன்களுடன் சொந்த தயாரிப்பில் மேலும் மிக மிக குறைக்கப்பட்ட சேதாரம். India's most trusted jeweller Srikumaran Thangamaligai.